நடந்து முடிந்த DAP கட்சி தேர்தல் முடிவுகள் ஒற்றுமை அரசாங்க அமைச்சரவையில் அதன் பிரதிநிதித்துவத்தின் மீது எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. கட்சியின் பொதுச் செயலாளர் Anthony Loke அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். DAP-யை சேர்ந்த அமைச்சர்களும் துணை அமைச்சர்களும் தத்தம் பதவிகளில் தொடருவர். அவர்களை மாற்றுவதற்கு கோரிக்கை வைக்கப்படாது என்றார் அவர். மத்திய செயலவை தேர்தலானது கட்சியின் உள் விவகாரம், அதற்கும் அரசாங்கத்துக்கும் தொடர்பில்லை. எனவே DAP-யை சேர்ந்த அமைச்சர்களும் துணை அமைச்சர்களும் மத்திய செயலவையில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தத்தம் அரசாங்க பதவிகளில் தொடருவர் என சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினருமான Anthony Loke கூறினார். நிதித்துறை துணை அமைச்சராக உள்ள லீம் ஹுய் இங் மத்திய செயலவை தேர்தலில் தோல்வி கண்ட வேளை, சட்ட விவகாரங்களுக்கான பிரதமர் துறை துணை அமைச்சராக உள்ள எம் குலசேகரன் இம்முறை கட்சி தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டார். சிரம்பான் 2இல் உள்ள பேரங்காடி ஒன்றின் உணவங்காடி நிலையத்தில் தீப்பற்றியதால் நேற்று பரபரப்பு ஏற்பட்டது. நாசிகண்டார் கடையின் சமையல் அடுப்பில் பிற்பகல் 2 மணிக்கு மேல் தீ பிடித்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு குழு 6 நிமிடங்களில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. 41 மீட்டர் சதுர அடி கொண்ட அக்கடையின் 70 விழுக்காட்டு பகுதி தீயில் சேதமடைந்தது. எனினும் அதில் யாரும் காயமடையவில்லை என நெகிரி செம்பிலான் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை கூறியது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலாக்கா கோத்தா ஷபாண்டாரில் சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஓட்டியை தாக்கிய ஆடவர் கைது செய்யப்பட்டார். கோத்தா ஷபாண்டாரில் ஞாயிறு பிற்பகல் 3 மணிக்கு கைதான 25 வயது அன்னவர் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதும் மருத்துவ காரணங்களுக்காக விடுவிக்கப்பட்டார். மலாக்கா துங்கா போலீஸ் அதனை உறுதிப்படுத்தியது. அன்று அதிகாலை 2 மணிக்கு தனது டொயோட்டா வெல்ஃபயர் காரில் இருந்து இறங்கிய அந்நபர் முன்னே நின்றிருந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டியை நெருங்கி அவரின் தலையில் குத்தினார். இதனால் சினமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி உடனே அந்த காரோட்டியை பிடித்து தள்ளினார். அங்கிருந்த மற்ற வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சண்டையை விலக்கிவிட காரோட்டி அங்கிருந்து தப்பி சென்றார். 47 வினாடி வீடியோ வாயிலாக வைரலான அச்சம்பவத்தின் போது அந்நபர் மதுபோதையில் இருந்ததாக நம்பப்படுகிறது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
தலைநகர் பண்டார்பாரு செந்தூலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 10வது மாடியில் இருந்து குதிக்கப் போவதாக நேற்று மாலை 27 வயது வெளிநாட்டு ஆடவன் மிரட்டியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஸ்ரீபேரா அடுக்குமாடியில் மாலை 5 மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. 10வது மாடியில் உள்ள வீட்டொன்றின் கண்ணாடிகளுக்கு வெளியே மயிர் கூச்செறியும் உயரத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். நுனிப்பகுதியில் நின்றபடி கைகளால் கண்ணாடிகளை உடைத்தும் முரட்டுத்தனமாகவும் அவன் நடந்து கொண்டதைக் கண்டு பொதுமக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக வந்து சேர்ந்த அதிகார தரப்பு அவ்வாடவனை பாதுகாப்பாக மீட்டது. போதைப்பொருள் மயக்கத்தில் இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக செந்தூல் போலீஸ் தலைவர் சுகார்னோ ஜஹாரி கூறினார். இந்தோனேசியா வட சுமத்ராவில் உள்ள மண்டாயிலிங் நாத்தால் எனுமிடத்தில் இன்று காலை வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டது. உள்ளூர் நேரப்படி காலை 6:23 மணிக்கு ரிக்டர் அளவை கருவியில் 5.6 நிலநடுக்கம் பதிவாகியது. இந்தோனேசிய வானிலை காலநிலை புவி இயற்பியல் துறையான BMKG X தளம் வாயிலாக அதனை உறுதிப்படுத்தியது. நிலநடுக்கத்தின் மையப்பகுதியின் ஆழம் 109 கிலோமீட்டர் ஆகும். ஆனால் இதனால் சுனாமி அபாயம் எதுவும் இல்லை என BMKG கூறியது. அந்நிலநடுக்கத்தின் அதிர்வு தீபகற்ப மலேசியாவில் கிள்ளான் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பல இடங்களிலும் உணரப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.